Tube Tamil வணக்கம். பிரான்சினுடைய பிரதமர் செபஸ்டியான் லாக்ருனே பதவி விலகினார். இருபத்தி ஒன்பது நாட்களில் பதவி விலகி இருக்கின்றார். பிரான்சில் பாரிய அரசியல் பூகம்பம் வெடித்திருக்கின்றது. ரஷ்யா மீது உக்ரைனினுடைய நீண்ட தூர ஏவுகணைகள் தாக்குதல், எரிபொருள் மையங்கள் கட்டுமீறி எரிந்து கொண்டிருக்கின்றன. இவ்வாறான நீண்ட தூர ஏவுகணைகளை வழங்குவீர்களாக இருந்தால் அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே தற்பொழுது புதிதாக பூத்திருக்கின்ற நல்லுறவுகள் அனைத்தும் கெட்டு குட்டிச்சுவராகிவிடும் என்று ரஷ்ய அதிபர் எச்சரிக்கை செய்திருக்கின்றார். அதேவேளை காசாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பேச்சுவார்த்தைகளினுடைய இன்றைய மதிய நிகழ்வுகளை எடுத்து பார்த்தால் காசாவினுடைய காசா சிட்டி இப்பொழுது பெரும் குண்டுவீச்சு நடைபெறுவது போன்ற பெரும் புகை காண்டமாக காணப்படுகின்றது. பேச்சுவார்த்தையில் இழுபறி நிலை ஒன்று உருவாகி இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு பணைய கைதிகள் அனைவரையும் உடனடியாக விட்டு இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் நம்புவதற்கு தயாரில்லை. இஸ்ரேலும் அமெரிக்காவும் முதலில் ஒப்புக்கொண்ட விடயங்களை நிறைவேற்றுவார்களாக இருந்தால் பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்பதனால் புதிய முரண்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலினால் ஹமாஸை நம்ப முடியவில்லை, ஹமாஸினால் இஸ்ரேலை நம்ப முடியவில்லை. இருவருக்கும் இடையே அமெரிக்க அதிபர் மாட்டிக்கொண்டிருக்கின்றார். அவரினால் எதையும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை இப்போதைய நிலவரம் ஏற்படுத்தி இருப்பது இன்று மதியம் வரையான காட்சியாகும். இருந்த பொழுதிலும் கூட பிரான்சினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அமைதியை எட்டி தொட்டு விடுவார்கள் என்கின்ற நம்பிக்கையை தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் ஜெர்மனியினுடைய முன்னாள் சான்சலராக இருந்த ஏஞ்சலா மேர்க்கல் இப்பொழுது ஹங்கேரி நாட்டிற்கு சென்றிருக்கின்றார். ஹங்கேரியில் அவர் யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளிக்கின்ற பொழுது முதலாவதாக ரஷ்ய அதிபர் புட்டினுடன் உக்ரைனுடைய கிரிமியா குடாவை ரஷ்யா கைப்பற்றியதை தொடர்ந்து மற்ற டொனெட்ஸ் லுகன்ஸ்க் பகுதிகளில் அவருடைய ஆக்கிரமிப்புகள் தொடரக்கூடாது என்பதற்காக மின்ஸ்க் நகரத்திலே ஒப்பந்தம் ஒன்று எழுதப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தை ரஷ்ய அதிபர் மதித்து நடந்திருந்தால் இந்த போரே வந்திருக்காது. ஆனால் நாட்செல்ல நாட்செல்ல புட்டின் அந்த ஒப்பந்தத்தை முற்றாக மதிக்க தவறினார். இதை தொடர்ந்து தான் ரஷ்ய மொழியில் நேரடியாக புட்டினுடன் தொலைபேசி வழியாக ஒவ்வொரு நாளும் அவருடன் பேசி வந்ததாகவும், ஆனால் அவர் மெல்ல மெல்ல தன்னுடைய குறிக்கோளை நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது இனிமேல் தாமதிக்க முடியாது, பால்டிக் நாடுகள் அனைத்தும் ஒன்றாக இணைந்து புதியதொரு கோட்பாட்டை உருவாக்க வேண்டும், இல்லையேல் புட்டினை கட்டுப்படுத்த முடியாது என்று ஒரு பி பிளான் ஒன்றை தான் ஒப்படைத்ததாகவும், ஆனால் பால்டிக் நாடுகள் பயந்து குலை நடுங்கி பின்வாங்கியதாகவும் நான்கு நாடுகள் தொடை நடுங்கி வெளியேறியதாகவும் கூறினார். அவ்வாறு தொடை நடுங்கி வெளியேறிய நாடுகளில் இப்பொழுது வீர பிரதாபங்களை பேசிக் கொண்டிருக்கின்ற போலந்து நாடும் ஒன்றாகும் என்றும் மேர்க்கல் சுட்டிக்காட்டினார். ரஷ்ய அதிபருக்கான மருந்து சரியான முறையில் கொடுக்கப்படவில்லை. இருந்த பொழுதிலும் தன்னுடைய திட்டத்திற்கு பால்டிக் நாடுகள் ஆதரவு தராத காரணத்தினால் தான் இன்று ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதலை நடத்தி ஐரோப்பாவிற்கும் அச்சமூட்டிக் கொண்டிருக்கின்றது. எனவே நாம் துணிந்து நின்றிருந்தால் இதை தடுத்திருக்கலாம் என்றும் பால்டிக் நாடுகளினுடைய அச்சமே இதற்கு காரணம் என்றும் குற்றம் சுமத்தி இருக்கின்றார். ஆனாலும் கூட அதற்கு பின்னர் தன்னால் எதையாவது செய்திருக்க முடியும், இருப்பினும் அதிகார கட்டிலில் இருந்து தான் வெளியேறிவிட்ட காரணத்தினால் அந்த தருணத்தை பயன்படுத்தி புட்டின் இந்த நாடகத்தை ஆரம்பித்து விட்டார் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த கருத்தானது ஆழமாக சிந்திக்கக்கூடியது. பால்டிக் நாடுகளும் ஐரோப்பிய நாடுகளும் சரியான நேரத்தில் சரியான நடவடிக்கையை எடுக்காமல் பயந்து பின்வாங்கிய காரணத்தினால் தான் ஓட ஓட விரட்டுகின்ற மானை போல இந்த நாடுகளை புட்டின் விரட்டி கொண்டிருக்கின்றார் என்பது மேர்க்கலினுடைய கருத்தாகும். அதே நேரம் பிரான்சில் செபஸ்டியான் லாக்ருனே பதவி விலகி இருப்பதானது பிரான்சில் இப்பொழுது ஏற்பட்டு இருக்கின்ற அரசியல் சூறாவளியாக இருக்கின்றது. இருபத்தி ஒன்பது தினங்களுக்கு மேல் ஒருவர் பிரதமராக இருக்க முடியாத அளவிற்கு நம்பிக்கை வீழ்ச்சி ஏற்பட்டு பதவி விலகி இருப்பதும், ஓராண்டு காலத்தில் மூன்று பிரதமர்கள் பதவிக்கு வந்திருப்பதும், பிரான்சிய அதிபர் எமனுவல் மேக்ரோங்கின் உடைய அதிகார காலம் முடிவடைந்து விட்டது என்பதும், அவர் உடனடியாக தேர்தலை அறிவிக்க வேண்டும் என்பதும், இல்லையேல் பதவி விலகி சென்றுவிட வேண்டும் என்கின்ற கருத்துக்கள் பிரான்ஸ் முழுவதிலும் இருக்கின்ற எதிர்க்கட்சிகளிடையே இருந்து கிளம்பி இருக்கின்றது. இது இரண்டு அணிகளாக வந்திருக்கின்றது. ஒன்று, அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும், இதற்கு பொறுப்பேற்று, இல்லை அவர் தேர்தலை அறிவிக்க வேண்டும் என்று கேட்கின்றார்கள். பிரான்சிய அதிபரினால் உள்நாட்டு விவகாரத்தை கையாள முடியவில்லை என்பதும், அவருடைய நீண்டகால இருத்தலினுடைய புரி தேய்ந்த நிலை இப்பொழுது ஏற்பட்டு இருப்பதும் பிரான்சிய அரசியலின் உள்ளக கட்டமைப்பின் சிக்கலாக இருக்கின்றது. பிரான்சிய அரசியல் என்றும் இல்லாதவாறு அரசியல் கப்பலானது சூறாவளிக்குள் சிக்கி இருக்கின்றது. சுக்கானில் இருக்கின்ற மீகாமானாகிய எமானுவேல் மேக்ரோங்கினால் அதை கட்டுப்படுத்த முடியவும் இல்லை, அதை கட்டுப்படுத்த தெரியவும் இல்லை என்கின்ற நிலை காரணமாக கப்பல் கவிழ முன்னர் புதிய தேர்தல் கேட்கப்படுகின்றது. பிரான்சின் நிலை இப்படி இருக்க, நேற்று ரஷ்யா ஐநூறு ஆளில்லா விமானங்களும் ஐம்பது வரையான ஏவுகணைகளும் கொண்டு உக்ரைனை தாக்கி இருக்கின்றது. இது மிகப்பெரிய தாக்குதல் என்றும் பத்து பேர் மரணமடைந்து ஐந்து பேர் படுகாயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை இந்த தாக்குதலுக்கு உக்ரைன் சீனா மீது குற்றங்களை சுமத்தி இருக்கின்றது. சீனா தான் குறி தவறாத தாக்குதல்களை நடத்துவதற்கான தொழில்நுட்ப உதவியை வழங்கி இந்த போரில் ரஷ்யாவை போலவே சீனாவும் உக்கிரமாக இருப்பதாக உக்ரைன் குற்றம் சுமத்தி இருக்கின்றது. ஆனால் சீனா மௌனமாகத்தான் இருக்கின்றது. உக்ரைனுடைய நிலப்பகுதியை சட்டலைட் மூலமாக படம் பிடித்து ரஷ்யாவிற்கு வழங்கி தாக்குதல்களை முன்னெடுப்பதற்கு சீன உதவி பெருமளவும் இருப்பதாகவும் உக்ரைன் குற்றம் சுமத்தி இருக்கின்றது. அதேவேளை இப்பொழுது ரஷ்யாவில் பல இடங்களில் ரஷ்யாவினுடைய எண்ணெய் குதங்கள் எரிந்து கொண்டிருக்கின்றன. உக்ரைனினுடைய தாக்குதல் காரணமாக கிரிமியா குடாவில் எரிகின்ற நெருப்பானது சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவிற்கு தெரிந்து கொண்டிருக்கின்றது. இதன் அருகில் விமான நிலையம் ஒன்றும் இருக்கின்றது. இதுபோல பல இடங்களில் ரஷ்யாவினுடைய எரிபொருள் நிலையங்கள் எரிவதனால் அமெரிக்கா நீண்ட தூர ஏவுகணைகளை வழங்குவதற்கு இணங்கி இருப்பது இந்த நிலைமையை மோசமாக மாற்றி இருப்பதாகவும், அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸ் உக்ரைனுக்கு நீண்ட தூர ஏவுகணைகளை வழங்கும் தருணம் வந்திருப்பதாக கூறியிருப்பதானது மிக மோசமான செயல் என்றும், இது இரு நாட்டு உறவுகளையும் மறுபடியும் சீரழிக்கப் போகின்றது என்றும் ரஷ்ய அதிபர் புட்டின் தெரிவித்திருக்கின்றார். இப்பொழுது காசா சிட்டி எரிந்து கொண்டிருக்கின்றது. அங்கிருந்து வரும் புகை காண்டம் வேறு ஏதோ வித்தியாசமாக நடைபெற்று விட்டதை காட்டுகின்றது. புகைப்படங்கள் வெளியாகி இருக்கின்றன. ஹமாஸ் அமைப்பு இப்பொழுது பேச்சுக்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. அந்த பேச்சுக்களில் சரியானதோர் இணக்கப்பாடு ஏற்படவில்லை. இதுவரை குழப்பமான நிலையே நிலவுகின்றது. பேச்சுவார்த்தை மேசையில் என்னதான் நடைபெறுகின்றது என்பதை எடுத்துரைக்க முடியாத அளவிற்கு உலக ஊடகங்கள் மம்மலாக தங்களுடைய கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு குறிக்கப்பட்ட தருணத்திற்கு முன்னதாக பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படாவிட்டால் ஹமாஸ் அமைப்பின் மீதான தாக்குதல் தொடரும் என்று கூறியிருக்கின்றார். மறுபுறம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஹமாஸ் அமைப்பு உடனடியாக பணைய கைதிகளை விடுதலை செய்யாவிட்டால், நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் முற்றாக துடைத்தெறியப்படும் என்று கூறியிருக்கின்றார். இந்த இக்கட்டான நிலையில் விவகாரம் தொடர்கின்றது. ஈரான் இதற்கு ஆதரவு தருவதாக கூறியிருக்கின்றது. ஆனாலும் கூட அமெரிக்க அதிபரனுடைய கருத்தை கேட்டு ஹமாஸ் தன்னுடைய ஆயுதங்களை கீழே போடுமாக இருந்தால் காசா என்கின்ற பலூன் உடைந்து போய்விடும் என்றும் அது தவறான திட்டம் என்றும் கூறியிருக்கின்றது. எனவே அமெரிக்க அதிபர் எடுத்த பேச்சுவார்த்தைகளை அடுத்த கட்டத்திற்கு சரியாக நகர்த்த வேண்டிய பொறுப்பு அமெரிக்க அதிபரிடம்தான் இருக்கின்றது என்பது முக்கிய விடயமாகும். மாலை என்ன நடைபெறப் போகின்றது என்பதை அடுத்த செய்தியில் காண தயாராகுங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக கே எஸ் டி ஸ்டூடியோவில் இருந்து கேமராமேன் ஆதில், உதவியாளர் அக்தாசுடன் கீசே துறை. வணக்கம் உறவுகளே.